சில சந்திப்புகள் நம் வாழ்வின் அடையாளங்களை மாற்றக்கூடியவை. குறிப்பாக பழைய காதலனை மீண்டும் சந்திக்கும் தருணம் ஒரு கண்ணீர் நிறைந்த புன்னகையாய் அமைந்துவிடலாம். சில நினைவுகள் சிதைக்கப்பட்டாலும் சில உணர்வுகள் ஒளிவிட மறுக்கின்றன. இந்த குறிப்பு என் வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவம். காலத்தால் எட்டப்பட்ட காதலின் உரையாடலாக இது எழுத்தாகிவிட்டது. இன்று ஒரு வழியாக அந்த நாள் வந்துவிட்டது. நான் நினைத்தது கூட இல்லை அவர் மீண்டும் எனக்கு நேரில் வருவார் என்று. என் வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலிருந்தும் கடந்த காலம் வராமல் இருக்க முடியாது. ஆனால் இன்று அது முழு வேகத்தில் என் மீது மோதியது. நான் மழையில் நனைந்து என் அருகில் ஒரு காப்பி கடையில் புகுந்தேன். போனில் கண்களை உற்று பார்த்தபடி இருந்தேன், எதிரே இருந்த மனிதரை கவனிக்காமல். ஆனால் என்னவோ அந்த மனசுக்குள் சிறு சிறு அதிர்வுகள் உணர்ந்தேன். என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான் போல. என் உள்ளத்துக்குள் ஏதோ சலம்பல் நடக்கிறது. அந்த விழிகள், அவற்றை மறக்கவே முடியாது. அவன் கார்த்திக். நானும் அவனை பார்த்தேன், சற்றே மெதுவாக. ஒரு கணம் கூட நம்ப முடியவில்லை. எத்தனை ஆண்டுகளாக? ஏழு வருடங்கள். அவனும் மாறியிருக்கிறான். இருந்தும் அவன் பார்வை அதேதான், ஏதோ சொல்ல விரும்பும் பார்வை. நான் பேசவே இல்லை. அவன் எழுந்து வந்தான். நீங்க எப்படி இருக்கீங்க? அவன் கேட்ட அந்த முதல் வாக்கியம் வெறுமையாக. ஆனால் அதில் தான் முழு கதையும். அவனுக்குள் நிகழ்ந்த போராட்டம், நம்மிடம் மீண்டும் பேசுவதற்கான தயக்கம் எல்லாம் ஒரே ஒரு வாக்கியத்தில். நல்லாதான் என்றேன், என்னுடைய உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு. மழை வெளியில் தொடர்ந்து கொண்டே இருந்தது. காலம் பின்திரும்பியது. அந்த முதன் முதலாக காதலில் விழுந்த நாட்கள், அனுமதி கேட்காத உறவுகள், நம்முடைய அன்பு, பின்னர் நடந்த எல்லாம், அந்த வேதனைகள், அவையெல்லாம் மழை துளிகள் போல மீண்டும் என்னை தொட்டன. என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீண்ட நாட்களுக்கு பிறகு அவன் என்னை சந்தித்ததில் அவனுக்கு என்ன தெரிந்திருக்கும்? நான் எழுத்தாளராக இருக்கிறேன். அருமை, நீ எப்போதும் எழுதுவாயே. அவன் சொல்லும்போது அவனது பார்வையில் அந்த பழைய பெருமை இருந்தது. நான் மறந்துவிட்டதைப் போல இருந்தது. ஆனால் அவன் மறக்கவில்லை. நீ, நான், சராசரி வாழ்க்கை, ஒரு கம்பெனி வேலை. நான் அவனது முகத்தில் இன்னும் ஏதோ தேடினேன். ஏதோ சொல்ல விரும்பும் உணர்ச்சி, நாம் ஏன் பிரிந்தோம் என்பதற்கான பதில். ஆனால் அவன் சொல்லவில்லை. அவனது கையிலிருந்து ஒரு காபி கோப்பை வந்தது. நீ இன்னும் இப்படி தேநீர் குடிக்கிறாயா? நம் பழைய பழக்கங்களை நினைவுபடுத்தும் அவன் சிரிப்பு. எங்கேயோ அந்த பழைய கார்த்திக் இருந்தான்.
நம் இருவருக்கும் ஒரே டேபிளில் அமரணுமா? அவன் கேட்டான். நான் சற்று யோசித்தேன். கடைசி முறையாக நாம் பேசியது ஓர் உரிமை உணர்வுடன். இன்று நாம் ஏதோ இழந்து விட்டவர்களாக இருந்தோம். நீ சொல்கிறாய் என்றால். அவன் மெதுவாக அமர்ந்தான். அந்த உணர்ச்சிகள் கட்டுக்குள் இருந்தாலும் அவை இன்னும் சலசலத்துக் கொண்டிருந்தன. பழைய காதலர்கள் மோதிய பின் சந்திக்கும் அந்த தருணம், அது எப்போதும் ஒரு முடிவாக இருக்காது. சில நேரம் அது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கலாம். மழை பெய்து கொண்டே இருந்தது. கார்த்திக் எதையோ சொல்ல வருவதைப் போலிருந்தான். என் மனம் முழுவதும் கேட்டது, சில சந்திப்புகள் மறுபடியும் வாழ்க்கையை நகர்த்திவிடும். காதலின் நிறைவு எப்போதும் திருமணம் அல்ல. அது ஒரு மௌன அறிமுகமாகவும் இருக்கலாம். இன்றுக்கு அந்த மழை ஒரு பழைய கதையை மீட்டெடுத்தது. ஆனால் அது ஒரு புதியதொரு வாசல் திறந்ததா? இல்லை, வெறும் ஒரு பசுமையான ஞாபகமாகவே இருந்ததா? அந்த கேள்விக்கான பதில் இன்னும் எனக்கே தெரியவில்லை. ஆனால் அந்த சந்திப்பு, அது ஒரு வாழ்க்கைக்கே போதுமானது.